சற்று முன் எல்லோ ஃபேன்ஸ் அனைவரையுமே, அதாவது சென்னை ஃபேன்ஸ் அனைவரையுமே கண் கலங்க வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். Pat Cummins, அதாவது SRH captain, ஆஸ்திரேலியாவோட வேர்ல்டு கப் வின்னிங் கேப்டன் என்றே சொல்லலாம். ரொம்ப திமிரு பிடிச்சவருங்க. ஆனால் எவ்வளோ திமிராக இருந்தாலும், ஏன் ஒரு 20 கொலை பண்ணியிருந்தாலும் அவன் கடவுளை பார்த்தா வந்துட்டு மண்டிட்டுருவாங்க, சரண்டர் ஆயிடுவான் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம Pat Cummins வந்துட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லாங்க. இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு இரு அணிகளுக்குமே இம்பார்ட்டன்ட். பாயிண்ட் டேபிளில் SRH தோத்தா பிளே ஆஃப் வாய்ப்பு மங்கிவிடும் என்றே சொல்லலாம். அதே மாதிரி CSK தோத்தாங்கன்னா அந்த பிளே ஆஃப்குள்ளே போகிறது கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஏற்படும். ஏன்னா பாயிண்ட் டேபிள் அந்த மாதிரி ஆன் ஆயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்னைக்கு கடைசி நேரத்தில் ஜோதிட கட்டம் சில நகர்வுகள் வந்துட்டு மாறி இருக்காமாங்க. அந்த கிரக அமைப்பு வந்துட்டு சில நொடிகள் வந்துட்டு மாறினதுனால கொஞ்சம் ஜாதக அமைப்பு மாறி இருக்கு என்றும் ஜோதிட சிறுவன் அபிகானந்த் மேலும் முக்கிய ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரெடிக்ஷனும் நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் பார்த்துடலாம் குயிக்காக. ஓகே, Pat Cummins என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவர் ரொம்ப திமிரு பிடிச்சவருங்க. இந்த வருடம் 50 ஓவர் வேர்ல்டு கப் இந்திய மண்ணில் வின் பண்ண முதல் அந்நிய மண் கேப்டன் இவர் தான் என்று சொல்லணும். அப்போ சொல்லியிருந்தார், டெஃபினட்டாக அதாவது ஃபைனலில் இந்திய ஃபேன்ஸோட சத்தத்தை சைலண்ட் பண்ணுவோம், இது என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்குன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்து இந்திய ஃபேன்ஸை சைலண்ட் பண்ண வச்சாருங்க. பட் அந்த மாதிரி வந்துட்டு இன்னைக்கு மேட்ச்சில் பண்ண முடியாது. தோனி வந்துட்டு கடவுள் மாதிரி அவர் இறங்கும்போது நானே அதாவது அந்த சவுண்டை காண என்னோட காது வந்துட்டு ஆவலுடன் இருக்கிறது என்றும் Pat Cummins பேசியிருக்காரு. உலக கிரிக்கெட் கேப்டன்களே வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு தனித்துவமான கேப்டன், தந்திரமான கேப்டன். அந்த தந்திரத்திலிருந்து என்னால் வந்துட்டு ஜெயிக்க முடியாது, தோனியை வீழ்த்த முடியாதியா. பாருங்க எவ்வளோ திமிர் பிடிச்சாலும் அவரே வந்துட்டு தோனியை வீழ்த்த முடியாது, தோனி தந்திரத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம சும்மா வந்துட்டு ஒரு மந்திரமா தான் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. உண்மையிலேயே வந்துட்டு நான் CSKவை ஒரு 9 விக்கெட் 70 ரன்ல அவுட் பண்ணாலும் தோனி இறங்கினார்னா ரசிகர்கள் மத்தியில் அந்த ஆர்ப்பரிக்கிற சவுண்டை வந்துட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கடவுள் வரும்போது எப்படியா கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, குருவை கூட வீழ்த்திடலாம், ஆனால் கடவுளை வீழ்த்த நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த மாதிரி தான் எங்கள் மனசில் வந்துட்டு தோனின்னு ஒரு ஆஸ்திரேலியா கேப்டன், இந்திய கேப்டன் இந்த அளவுக்கு பாராட்டியிருக்காருன்னா நம்ம தோனியோட அந்த செயல்பாடை பார்த்தீங்களா, ஒரு திமிரான ஆளுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான விதையை விதைச்சிருக்காரு பார்த்தீங்களா. அதுதாங்க தலை. அதுதான் அவர் இறங்கும்போது அந்த அரங்கமே அதிர்கிறது என்றே சொல்லலாம். ஒரு கடவுளை பார்த்த உணர்வு வந்துட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் இறங்கும்போது களத்தில் அந்த மாதிரி ஆர்ப்பரிக்கிறாங்க ரசிகர்கள். இந்த மாதிரி ஒரு சவுண்டை எங்கேயுமே நாங்கள் கேட்டதில்லை. இந்த தருணம் ஒரு அழகிய தருணம் என்றே பலரும் மென்ஷன் பண்ணாங்க. அதை பேட் கமின்ஸும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தோனி இறங்கணும், அந்த ஆர்ப்பரிக்கிற சவுண்டை நானே காண வந்துட்டு வெயிட் பண்ணி காத்திருக்கேன். தந்திரமுள்ள கேப்டனை வந்துட்டு என்னால் வின் பண்ண முடியாது, முடிஞ்சவரை போராடுவோம், ஆனால் தோனியை வீழ்த்த முடியாதியா அப்படின்னு வெளிப்படையாக வந்துட்டு நம்ம Pat Cummins பேசியிருக்காரு பாருங்க. அப்படியே ஒரு கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லாங்க. ஏன்னா Pat Cummins ரொம்ப திமிரு பிடிச்சவர். நீங்கள் பழைய பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்டர்வியூலாம். பட் அவர் இன்னைக்கு தோனி குறித்து பேசினது நம்பவே முடியலை. என்னோட ஆஸ்திரேலியா கேப்டனாக இப்படி பேசியிருக்காப்புல, அந்த மாதிரி ஒரு பதிவை வெளியிட்டிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பேட் கமின்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். ஓகேங்க, அதாவது மிகப்பெரிய ஜோதிடர்களோட ஃபைனல் ப்ரெடிக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இன்னைக்கு ருத்ராஜினால் தான் சுக்கிரனோட ஆட்சி பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது கேட்டிருந்தீங்க ட்ரீம் 11 ப்ரெடிக்ஷன் போடுங்க ப்ரோன்னு, நான் அதுலேயே ஆரோ மார்க் கொடுத்துருந்தேங்க. இதுலேயும் ஆரோ மார்க் கொடுக்குறேன். இந்த 11 பிளேயர்கள் வந்துட்டு பக்காவாக ப்ளே பண்ணுவாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் திறமையை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மொட்டட்டின்னு இதில் இறங்கி அப்படியே போயிட வேணாம், ஓகேவா? நீங்களும் கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்கள். இன்றைக்கி பத்ரனாவை கேப்டனாக போடலாம், ஜடேஜாவை வைஸ் கேப்டனாக போடலாம், அப்படி இல்லைன்னா கிளாஸனை வைஸ் கேப்டனாக போடலாம், அபிஷேக் சர்மாவை வைஸ் கேப்டனாக போடலாம். அண்டு deshpande இன்றைக்கி மாவீரன் செம்மையாக விளையாடுவார். அண்டு சேம் டைம் இன்றைக்கி அந்த ஜாதக கட்டம் கடைசி நிமிடத்தில் மாறி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, tnatarajan இருக்கார் இல்லையா, அவர் சுக்கிரன் ஆட்சியில் தாங்க பிறந்திருக்காரு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அவரோட ஆட்சி. அவர் வந்துட்டு ஒரு 2 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்காமா. அவர் ஒரு 2 விக்கெட் எடுக்கும் பட்சத்தில், மேலும் பேட் கமின்ஸ்க்கும் இன்றைக்கி நல்லா இருக்குது, அவர் ஒரு விக்கெட் எடுக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக, அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க தியரிங்க, natarajan 2 wicket, Pat Cummins 1 wicket. இந்த ஃபார்முலா நடந்ததுன்னா அபிஷேக் சர்மா அண்டு ஒரு 25 ரன்னை கடந்தாங்கன்னா SRH win பண்ண வாய்ப்பு இருக்காமா. இந்த 3ல் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணாலும் டேரெக்டாக CSK win பண்ணிடுவாங்களாமா. இதுதான் மிகப்பெரிய ஜோதிடர்கள் ஓவரால் கணிச்சு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.